Block லெவலுக்கு போய் நம்ம டிஸ்ட்ரிக்ட்க்கு போய் இன்னைக்கு ஸ்டேட் லெவல்ல என்னுடைய குழந்தை இஷாந்தினி 8th standard ஒளிப்பதிவில் முதல் இடத்தை பிடித்து ஸ்டேட் லெவல்ல வந்திருக்காங்க. The full credit goes to Ishanthini only, not me. Ishanthini only. எப்பவுமே நான் வந்து ஒரு வேலை, அவளுடைய முயற்சி, அவளுடைய டேலண்ட், அவளுடைய தான் எல்லாமே. Nobody can take the credit from her. So I wish her all the best. நல்லா வாமா. ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றி பெற்ற மாணவிக்கு நம்முடைய வழிகாட்டி ஆசிரியர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தார். இப்பொழுது மகுடம் சூட்டப்படுகிறது. நம்முடைய உதவி அடுத்து அவளுக்கு ஒரு சிறிய பரிசு வழங்க நம் கணித ஆசிரியர் ஸ்ரீதரன் அவர்களை வருமாறு அழைக்கிறோம். நன்றி. அந்த மாணவியை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வை இஷாந்தினி, 8th standard படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ மதுரையில் நடந்த மன்ற போட்டிகளில் சிறார் திரைப்பட மன்றத்தில் ஒளிப்பதிவில் சேர்ந்திருந்தேன். இப்போ நான் வந்து ஸ்டேட் லெவலில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது. அதே மாதிரி பெருமையாகவும் வந்து இருக்குது. அதாவது அங்கே வந்து ரொம்ப, அதாவது ஒரு ஸ்கூலுக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க எங்களை, சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு. அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் யாருமே வந்து அலோவ் பண்ணல. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் உள்ளே போய் அவங்க வந்து கூப்பிட்டு போனாங்க. ஒரு ட்ரக் வச்சு அங்கே வந்து நம்ம என்ன வீடியோ வேணால் ஷூட் பண்ணிக்கலாம் 1 ஹவர்க்குள்ளே. நான் வந்து என்ன அங்கே தான் வந்து டாபிக் கொடுத்தாங்க. நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம ஃபோன்லேயே வந்து மியூசிக்லாம் டவுன்லோட் பண்ணி அப்படியே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் அப்படி அங்கே நடக்கலை. அவங்களே வந்து ஒரு ஃபோன் கொடுத்து இதில் தான் நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து வாங்கிக்கிட்டேன். அப்போ வந்து அதுலேயும் வந்து ஆப்ஸ்லாம் வந்து இருக்கும். எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி தான் வந்து கொடுத்தாங்க. என்ன வந்து டாபிக் கொடுத்தாங்கன்னா, குழந்தைகள் பாதுகாப்புக்கான உரிமை, கல்விக்கான உரிமை அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் கொடுத்தாங்க. நான் வந்து அதை வந்து அப்பயே வந்து ஸ்கிரிப்ட் வந்து யோசிச்சு அங்கே இருக்க பப்ளிக் கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணேன். அவங்க நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து கூச்சப்பட்டு யாரும் வந்து இல்லை நான் வந்து நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வந்தேன் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்காக அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நடிக்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. அவங்கள வச்சு நடித்தேன். அதே மாதிரி எல்லா டீச்சர்ஸ்க்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்னோட பேரண்ட்ஸ்க்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு அங்கே நடிச்சு கொடுத்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். இப்போ நன்றி.